கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்வபுரம் எல்ஐசி காலனி பகுதியில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான sp velumani திறந்து வைத்தார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சசிகுமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சசிகுமார், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் உமேஷ். முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான sp velumani, முன்னாள் முதல்வர் கழக பொதுச் செயலாளரான edappadi k palanisamy அவர்களின் வேண்டுகோளை ஏற்று கோவை மாவட்டம் முழுவதும் தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பயனாளிகளுக்கு பயன்படும் வகையில் இளநீர், பழரச பானங்கள், பழங்கள் உள்ளிட்டவற்றை வழங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக இன்று கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டாமுத்தூர் பகுதியிலும், அதைத் தொடர்ந்து செல்வபுரம், தற்பொழுது செல்வபுரம் பகுதியிலும் நீர்மோர் பந்தலை மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து பழங்கள், நீர்மோர், பழரச பானங்கள் உள்ளவற்றை உள்ளிட்டவற்றை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறார்கள். இதில் வந்து கழகத்தின் மூத்த முன்னோடிகள் மற்றும் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்து வருவதைத்தான் நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். உண்மை.
விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.